Jollywood.
ஒரு அழகான தோட்டத்தில் இருக்கிற வீட்டில் ஒரு சேவல் வாழ்ந்து வந்தது. அது தினமும் உணவு தேடி சாப்பிட்டு கொண்டே இருக்கும். அப்படி சாப்பிட்றப்போ ஒரு நாள் தன்னோட எஜமானாரோட தங்க கம்மல் கீழே கிடக்கிறத பார்த்துச்சு. உடனே அதை எடுத்து எஜமானார்கிட்ட கொடுக்க போச்சு. அதை பார்த்து பக்கத்து வீட்டு பூனை சொல்லிச்சு, இது விலை உயர்ந்த பொருள், இது நீ யார்கிட்ட கொடுத்தாலும் நிறைய பொண்ணும் பொருளும் கொடுப்பாங்கன்னு சொல்லிச்சு. அதுக்கு அந்த சேவல் சொல்லிச்சு, உன்ன மாதிரி என்ன மாதிரி வீட்டு விலங்குகளுக்கு ஒரு முந்திரி கொட்டையும் இந்த தங்க கம்மலும் ஒன்று தான். இதை வச்சு நாம் பெருமைப்பட்டுக்கலாமே தவிர இதை வச்சு ஒரு பிடி அரிசி கூட நம்மளால் வாங்க முடியாது. அதனால் நமக்கு தினமும் சாப்பாடு கொடுக்குற எஜமானருக்கு நேர்மையாக நடந்துக்கலான்னு சொல்லி எஜமானர்கிட்ட போச்சு. எஜமானார்கிட்ட கொண்டு போய் அந்த தங்க கம்மலை போட்டுச்சு. தன்னோட கம்மல் திரும்ப கிடைச்ச சந்தோஷத்தில் அந்த சேவலுக்கு நிறைய சாப்பாடும் தங்குறதுக்கு குட்டி ஒரு வீடும் செய்து கொடுத்தாங்க அவங்க. நேர்மைக்கு விலை மதிப்பு கிடையாது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.